காரைக்குடி பள்ளத்தூர் சீதாலட்சுமி ஆச்சி மகளிர் கல்லூரியில் சிவகங்கை மாவட்ட ஒய்ஆர்சி மாணவர்களுக்கான பயிற்சி முகாம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பள்ளத்தூர் சீதாலட்சுமி ஆச்சி மகளிர் கல்லூரியில் சிவகங்கை மாவட்ட ஒய்ஆர்சி மாணவர்களுக்கான பயிற்சி முகாம் நடைபெற்றது. நிகழ்வில் சிவகங்கை மாவட்ட ஒய்ஆர்சி ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பேராசிரியர் பரிதா பேகம் வரவேற்புரையாற்றினார். கல்லூரி முதல்வர் முனைவர் பேராசிரியர் ருக்மணி நிகழ்வின் நோக்க உரையாற்றினார். இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டியின் மாநில பொதுச் செயலாளர் வேதவியாஸ் தலைமை தாங்கி ரெட் கிராஸின் செயல்பாடுகள், ஒய்ஆர்சி செயல்பாடுகள் குறித்து விளக்க உரையாற்றினார். சிவகங்கை மாவட்ட ரெட் கிராஸ் சேர்மன் நல்லாசிரியர் சுந்தரராமன் மாவட்ட ரெட் கிராஸின் செயல்பாடுகள் குறித்து எடுத்துரைத்தார்கள். அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவி தலைமை உரையாற்றி சிறப்பு செய்தார்கள். அனைவருக்கும் ஐஐடி மெட்ராஸ் திட்ட தலைவர் கல்வியாளர் ஹரிகிருஷ்ணன் மாணவர்களிடத்தில் உயர்கல்வி குறித்து சிறப்புரையாற்றினார். துணை முதல்வர் முனைவர் பேராசிரியர் ஆனந்த செல்வி நன்றி உரை கூறினார். மதியம் நடைபெற்ற நிகழ்வுகள் சக்தி கல்வியியல் கல்லூரி பேராசிரியர் அன்னபூரணி சமுதாய
பெண்களின் பங்கு குறித்து எடுத்துரைத்தார். ராமநாதபுரம் மாவட்ட ஒய்ஆர்சி ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் வள்ளி விநாயகம் யூத் ரெட் கிராஸ் மாணவர்களின் பங்கு குறித்து விளக்கினார். பாராட்டு நிகழ்வுக்கு அழகப்பா பல்கலைக்கழக பதிவாளர் முனைவர் செந்தில்ராஜன் வாழ்த்துரை வழங்கினார். ஒய்ஆர்சி மண்டல ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பேராசிரியர் விநாயகமூர்த்தி மற்றும் முனைவர் பேராசிரியர் கணேசமூர்த்தி நிகழ்வை ஒருங்கிணைத்து வழிநடத்தினார். ராமநாதபுரம் மாவட்ட மெட்ராஸ் செயலாளர் ரமேஷ், சிவகங்கை மாவட்ட ரெட் கிராஸ் துணை சேர்மன் முத்துப்பாண்டியன், செயலாளர் அனானந்த கிருஷ்ணன், பொருளாளர் செல்வகுமரன், காளையார் கோவில் சேர்மன் தெய்வீக சேவியர் ராஜசரவணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னாள் ஒய்ஆர்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பேராசிரியர்
சேவையை பாராட்டி நினைவு பரிசு வழங்கப்பட்டது. மறைந்த மதிப்பிற்குரிய சித்ராவின் கணவர் முனைவர் பேராசிரியர் அரசு முருகன் பாண்டியன் மாணவர்களுக்கு சேவை மனப்பான்மை குறித்து விளக்க உரையாற்றினார். விழாவில் துணை வேந்தரும் பொதுச் செயலாளரும் சிறப்பாக செயல்பட்ட கல்லூரிகளுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார்கள்.